பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். இந்த காரம் இருக்கு இல்லையா, இந்த காரம் இதில் எல்லாம் பிடிச்சி அப்படியே பிணைஞ்சு சாப்பிட்ணும். இந்த தேங்காயோடு வச்சு இப்படி சாப்பிட்டோன்னு வைங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குது. பிரியாணியே தோற்று போயிடும் இந்த சாதத்தோடு சாப்பிட்டிங்கன்னா. அதாவது பிரியாணி கூட சாப்பிட்டோம்னா என்னாகும், வயிறு வந்து ஹெவியாயிரும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்டு ஒரு மணி நேரத்துக்குலாம் உங்களுக்கு பசி எடுத்துரும். அந்த அளவுக்கு வந்து ஹெவியாகவே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான mutton pallipalayam தான் செய்ய போகிறோம். இந்த mutton pallipalayam செய்யறதுக்கு நம்ம எந்த மசாலாவும் அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக ஈஸியாக செஞ்சிடலாம். இது எங்கள் ஊர் ஸ்பெஷல். இது எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். பாருங்க, இப்போ நம்மக்கிட்ட உளுந்தங்கஞ்சி காலி ஆயிடுச்சு. அதனால இப்போ உளுந்தங்கஞ்சி அரைக்கிறதுக்கும் மெஷர்மெண்ட்டோடு எடுத்து வச்சிட்டோம். உளுந்தங்கஞ்சி, ஏலக்காய், சுக்கு இதெல்லாமே பாருங்கள் எல்லாம் கட்டி வச்சுருக்கோம். இதெல்லாமே நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறமா வறுத்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்ததை நல்லா ஜலிச்சுட்டு பேக்கிங் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடி ஆயிரும். இன்றைக்கி அந்த வேலை எல்லாமே நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். கருப்பு உளுந்தங்கஞ்சிக்கு நம்ம வந்து உளுந்தம்பருப்பு வாங்கிட்டு வந்துட்டோம். இது கருப்பு உளுந்தங்கஞ்சி செய்யறதுக்காக ரெடி ஆயிருக்கு. இதுலேயே இந்த சுக்கு, ஏலக்காய் இது எல்லாமே இதுலேயே நம்ம வந்து போட்டு இது எல்லாமே நம்ம வந்து கழுவணும். உளுந்தம்பருப்பை ஃபஸ்ட்டு கழுவிட்டு நல்லா வெயிலில் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் நல்லா மொறு மொறுன்னு வறுக்கணும். வறுத்துட்டு மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா ஜலிச்சுட்டு பேக்கிங் வந்துட வேண்டியதுதான். இப்போ வெள்ளை உளுந்தங்கஞ்சி ரெடி ஆக போகுது. இப்போ கருப்பு உளுந்தங்கஞ்சியும் ரெடி ஆக போகுது. சத்து மாவும் ரெடி ஆக போகுது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பாருங்க, இந்த mutton pallipalayam செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒரு பத்து மிளகு இதை மட்டும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. ஒரிஜினல் மட்டன் சுவையிலேயே சூப்பராக இருக்கும். அது நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை எடுத்துருக்கேன், இதையும் போட்டுடலாம். இதில் பத்து காஞ்ச மிளகாயை விதையை நீக்கிட்டு போட்டுக்கணும். இந்த ப இந்த காஞ்ச மிளகாய் மட்டும்தான் இதோட காரத்துக்கு. இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் வெங்காயம் கூடுதலாக தான் போடணும். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
pallipalayam மட்டனுக்கு இந்த இஞ்சி பூண்டெல்லாம் கூட எதுவுமே போட மாட்டாங்க. ஆனால் நான் செய்யும் போது எப்பயுமே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவேன். அப்போ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காக நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துக்குங்க. இல்லைம்மா எனக்கு வந்து ஒரிஜினல் டேஸ்ட்டில் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட வேண்டாம், பூண்டை மட்டும் தட்டி போட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு அரை சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். இப்போது இந்த மட்டனோடையே சேர்ந்து நம்ம வந்து இந்த வெங்காயமும் நல்லா வதங்கணும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து வச்சிருக்க மட்டனை எடுத்து போட்டுடலாம். இது ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு மட்டன், எலும்பும் சதையுமா சேர்த்து போட்டிருக்கோம். பாருங்க, இப்போ சாதாரணமாக நீங்கள் சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், காரம் கம்மியாக சாப்பிடுவீங்க, இந்த பத்து மிளகாயே போதும். நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, pallipalayam mutton அப்படின்னாலே கொஞ்சம் சொதுக்குன்னு அப்படி இருக்கும், அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் நம்ம ரெட் சில்லி பவுடர் சும்மா கொஞ்சமாக பேருக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரெண்டு பிஞ்சு சேர்த்திங்கன்னா போதும். பாருங்கள், இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடணும். வதக்கினதுக்கு அப்புறம்தான் இந்த மட்டன் வேகிறதுக்கான தண்ணியை நம்ம ஊற்றணும். நல்லா வேகணும். மட்டன் வதங்கும் போதே மட்டனில் இருக்க கொழுப்பில் இருக்க எண்ணெய் எல்லாமே நல்லா சேர்ந்து பாருங்கள், நல்லா நிறைய எண்ணெய் இருக்க மாதிரி இருக்குது. இது மட்டனோட கொழுப்பும் சேர்ந்து தான் இருக்குது. இப்படி வதக்கும் போது தான் நமக்கு வந்து குக்கரில் போட்டு நீங்கள் செய்கிறது அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி பாத்திரத்துலேயே போட்டு நம்ம செய்யும் போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சுருளை வதங்கணும். இந்த மட்டன்லேருந்து இந்த கொழுப்பு ஃபுல்லாக பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்குங்க. பாருங்க, இப்போ வந்து என்னென்னா நமக்கு இந்த மட்டன் வதக்கும் போதே பாருங்கள், நான் இன்னும் தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றலை. நம்ம ஊற்றின எண்ணெய், அதுக்கப்புறம் இந்த மட்டன்லேருந்து பிரிஞ்சு வந்த எண்ணெய் தான் எல்லாமே நல்லா சுருண்டு நல்லா இருக்கு பாருங்க. இன்னுமே இதில் வந்து நம்ம பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, நல்லா சூடாக இருக்க தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஊற்றி வச்சிடலாம். இப்போ எடுத்து இந்த மட்டனை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு அளவுக்கு வெந்த மாதிரி தான் இருக்கும்.
பாருங்க, நல்லா வெந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா வதக்கிறதுலே இந்த மட்டன் வந்து நல்லா வெந்துடும். சுடுது, இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னும் அந்த தண்ணியோடு அது வேகும் போது இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம சின்னதாக தான் வெட்டியிருக்கோம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அளவும் மட்டன் வந்து ஜாஸ்தியாக தெரியும். இப்போ இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து வேகட்டும். மூடி போட்டு வேக வச்சிடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்க, இவ்வளோ நேரம் வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம். எந்த அளவுக்கு மட்டன் வெந்திருக்குன்றதை பார்ப்போம். பாருங்கள், மட்டன் தண்ணி வந்து நமக்கு இந்த அளவுக்கு ஊற்றி வச்சுருந்தோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே நல்லா வச்சு நல்லா வேக வச்சுட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சு, அதாவது அரை மூடி அளவுக்கு தேங்காயை கீறி வச்சுருக்கேன். சின்ன தேங்காயாக இருந்ததுன்னா அரை மூடி அளவுக்கு போட்டுக்குங்க. பெரிய தேங்காய் இருந்தால் கால் மூடி அளவுக்கு போட்டுக்குங்க. தேங்காவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முத்தின மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து மென்று சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ இதையும் இந்த ஸ்டேஜ்லேயே போட்டோம்னா இந்த மட்டனோட சுவை ஃபுல்லாக இந்த தேங்காயிலையும் நல்லா பிடிச்சி சூப்பராக இருக்கும். பாருங்க, இப்போ வந்து நம்ம தட்டை இந்த மாதிரி மூடி வச்சுக்கலாம். லேசாக ஓப்பன் பண்ண மாதிரி ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. நல்லா வெந்து தண்ணி சுத்தமாக இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் எடுத்து பார்க்கலாம்.
பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். இதுலேயே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி கருவேப்பிலையை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், அந்த எண்ணெய் ஃபுல்லாக வடிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின தண்ணி ஃபுல்லாகவே நல்லா இழுத்துருச்சு, நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். அப்படியே இதோடு வச்சு அப்படியே பிணைஞ்சு சாப்பிடும் போது இதில் இருக்க எண்ணெய் காரம் எல்லாமே இருக்கு இல்லையா, இதில் பிணைஞ்சு சாப்பிடும்போது இந்த சாதம் ஃபுல்லாகவே பிணைஞ்சு சாப்பிட்றலாம். தான் ஒரு தட்டு சாதம் வச்சோம்னாலும் இந்த தொக்குலேயே நம்ம சாதம் சாப்பிட்றலாம். இதுக்காக தக்காளி மசாலா அதெல்லாம் போடணுன்னே அவசியம் இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காரம் இருக்கு இல்லையா, இந்த காரம் இதில் எல்லாம் பிடிச்சி அப்படியே பிணைஞ்சு சாப்பிட்ணும். சாப்பிடும் போது மட்டும் நம்ம இந்த மிளகாயை எடுத்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து சும்மா அட்டகாசமாக இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துடும். நல்லா வந்துருச்சு பாருங்கள்.
இதே மாதிரி மட்டன் பள்ளிப்பாளையத்தை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.